நம்முடைய மார்க்கத்திலே இரண்டு வகையான கடமைகள் ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் இருக்கிறது. ஒன்று தனிப்பட்ட வணக்க வழிபாடுகள், தனிப்பட்ட கடமைகள். அது ஒவ்வொரு நாளும் நாம் நிறைவேற்றக்கூடிய ஐங்கால தொழுகை, ரமலானுடைய மாதத்தினுடைய நோன்பு, வசதி இருந்தால் ஆயுளிலே ஒரு முறை ஹஜ்ஜு, இதுவெல்லாம் ஒரு முஸ்லிமின் மீதான தனிப்பட்ட கடமைகள். இந்த கடமைகளிலே ஃபரதான கடமைகளை கண்டிப்பாக செய்தாக வேண்டும். ஐங்கால தொழுகை விடுவதற்கு மார்க்கம் எந்த விதமான சாக்கு போக்கையும் ஏற்றுக்கொள்வது கிடையாது. இந்த தனிப்பட்ட கடமைகளும் ஒரு முஸ்லீம் செய்தாக வேண்டியது இருக்கிறது. இன்னொரு பக்கத்திலே சமூக கடமைகள், ஒரு முஸ்லீம் தன்னுடைய சமுதாயத்திற்கு செய்ய வேண்டிய பணிகள், தன்னுடைய சமுதாயத்திற்கு செய்ய வேண்டிய கடமைகள், இதையும் நம்முடைய மார்க்கம் வலியுறுத்தி இருக்கிறது. ஒரு முஸ்லீம் ஏதோ தான் தொழுது விட்டால் போதுமானது, நாம் நோன்பு வச்சா போதுமானது, நாம் குர்ஆன் ஓதுனா போதும், ஏதோ ஹஜ்ஜு உம்ரா செஞ்சுட்டா போதும், இந்த அளவுக்கு தான் செய்ய வேண்டிய அந்த கடமைகளோடு ஒரு முஸ்லிம் நிறுத்திக் கொள்வதை மார்க்கம் ஏற்றுக்கொள்வது கிடையாது. இதற்கு அப்பாலும் சமூகத்தின் மீதான ஒரு அக்கறை, சமூகத்தின் மீதான ஒரு பார்வை, சமுதாயத்திற்கு என்ன தேவை, இதையும் ஒரு முஸ்லிம் யோசித்து தன் சமூகத்திற்கு ஆற்ற வேண்டிய கடமைகள், பணிகள் என்ன, அதை நிறைவேற்றுகிற போதுதான் ஒரு முஸ்லிம் உண்மையான முஸ்லிமாக இருக்க முடியும். இன்னும் சொல்லப்போனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில சமூக கடமைகளை, சில சமுதாய கடமைகளை வணக்க வழிபாடுகளை விட, நஃபிலான தொழுகை, நஃபிலான நோன்பு, நஃபிலான ஹஜ்ஜு உம்ராக்கள், இவைகளை விட சமுதாயத்திற்கு ஆற்ற வேண்டிய பணிகளை மிகச்சிறந்த வணக்கம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஒரு ஹதீஸிலே பெருமானார் அவர்கள் சஹாபாக்களை பார்த்து கேட்டார்கள், அலா உஹ்பிருக்கும் பி அஃலல மின் தரஜத்தி ஸலாத்தி வஸ்ஸியாம். சஹாபாக்கள்கிட்ட கேட்டாங்க, என்னுடைய அருமை தோழர்களே, நான் உங்களுக்கு ஒரு வணக்கத்தை சொல்லட்டுமா? அது தொழுகையை விட சிறந்தது, நோன்பை விட சிறந்தது, அத்தகைய ஒரு வணக்கத்தை சொல்லட்டுமான்னு கேட்டாங்க. சஹாபாக்கள் எல்லாம் சொன்னார்கள், காலு பலா யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே சொல்லுங்கள், அப்படி என்ன வணக்கம் அது? பெருமானார் சொன்னாங்க, இஸ்லாஹு தாத்தில் பைன், சமுதாயத்திலே இரண்டு நபர்களுக்கு இடையில், இரண்டு குடும்பங்களுக்கு மத்தியில், அல்லது ஊர் ரெண்டாக இருக்குதுன்னு சொன்னா பிளவுபட்ட இரண்டு நபர்களுக்கு மத்தியிலே சமரசம் செய்து வைப்பது, பிரிந்து நிற்கிற இரண்டு குடும்பங்களுக்கு மத்தியிலே இணைத்து வைப்பதானது அது தொழுகை விட நோன்பை விட சிறந்த வணக்கம் என்று சொன்னாங்க. இந்த ஹதீஸில் ஒரு முஸ்லிமுடைய கடமையை பெருமானார் சொல்றாங்க, ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டா எனக்கு என்ன என்று ஒரு முஸ்லீம் ஒதுங்கி செல்லக்கூடாது. ஒரு கணவனுக்கும் மனைவிக்கும் பிரச்சனை என்று வருகிற போது எப்படியோ போகட்டும் என்று ஒரு முஸ்லீம் ஒதுங்கி செல்ல முடியாது. ஒரு ஊர் இரண்டு பட்டு இருக்கிறது, இரண்டு அணியாக இருக்கிறது. ஒரு முஸ்லீம் தன்னுடைய கடமை, தன்னுடைய வேலையை பார்த்துட்டு போக முடியாது. அந்த பிளவுபட்டு இருக்கிற அந்த இரண்டு நபர்களுக்கு மத்தியில், இரண்டு குடும்பங்களுக்கு மத்தியில், இரண்டு பிரிவினருக்கு மத்தியில் சமாதானம் செய்து வைக்கிற இந்த அமல் உபரியான தொழுகை, உபரியான நோன்பை விட சிறந்தது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஆக ஒரு muslim எந்த நிலையிலும் சமுதாய கடமையை மறந்துவிட்டு அல்லாஹ்வை திருப்திப்படுத்த முடியாது. வெறும் குர்ஆன் ஓதுவதை கொண்டு, வெறும் தொழுகையை கொண்டு மட்டும், நோன்பை கொண்டு மட்டும் ஒரு muslim அல்லாஹுடைய அருளை பெறவே முடியாது. ஒரு ஹதீஸ் நாம் எல்லாம் அடிக்கடி கேள்விப்படுவோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே இரண்டு பெண்களை பற்றி கேட்கப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பளிச்சென்று அதற்கு பதில் சொன்னாங்க. ஒரு பெண்ணை பற்றி அல்லாஹுடைய தூதரிடத்தில் இப்படி சொல்லப்படுகிறது, யா ரசூலல்லாஹ், அந்த பெண் நிறைய நோன்பு வைக்கக்கூடிய பெண்மணி, நிறைய தொழக்கூடிய பெண்மணி, ஆனால் பக்கத்து வீட்டுக்காரர்களோடு அனுசரையாக நடப்பதில்லை, தன்னுடைய அண்டை வீட்டுக்காரர்களுக்கு தொந்தரவும் தொல்லைகளும் கொடுக்கிற பெண். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பெண்ணை பற்றி ஒரே வார்த்தையில சொன்னாங்க, ஹிய ஃபின்னார், அவள் நரகவாதி என்று சொன்னாங்க. இந்த இடத்துல அந்த பெண்ணுடைய தொழுகை, அவங்க நோன்பு வைக்கக்கூடிய அமல், இதெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் பொருட்படுத்தவே இல்லை. எப்போது சமூகத்திற்கு இடையூறாக, சமூகத்திற்கு தொல்லை தரக்கூடியவனாக ஒரு ஆணோ பெண்ணோ இருந்தால் எவ்வளவு பெரிய வணக்கசாலியாக இருக்கட்டும், அவள் நரகவாதின்னு சொல்லிட்டாங்க. இன்னொரு பெண்ணை பற்றியும் அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் கேட்கப்பட்டது, யா ரசூலல்லாஹ், அந்த பெண் கடமையான வணக்கங்களை செய்கிறார், கடமையான தொழுகை, கடமையான நோன்பு, இதை மட்டும்தான் செய்கிறாங்க. ஆனால் அதே நேரத்தில் நிறைய தர்மங்கள் சமுதாயத்திலே இல்லாத மக்களுக்கு தர்மம் செய்கிறார், தனது அண்டை வீட்டுக்காரர்களோடு மிக இணக்கமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே சொன்னாங்க, ஹிய ஃபில் ஜன்னா, அந்த பெண் சொர்க்கவாதி. ஆக இங்கே சமுதாயத்திற்கு இடையூறு தரக்கூடிய அந்த பெண் அவள் எவ்வளவு நோன்பு நோற்கட்டும் தொலட்டும் நரகவாதி. யார் சமூகத்தோடு இணங்கி வாழ்கிறார்களோ, அரவணைத்து வாழ்கிறார்களோ, அவர்களது வணக்கம் குறைவாக இருந்தாலும் அவர் சொர்க்க.